நிர்மலா சீதாராமன் அரசியல்வாதியா, கவர்மெண்ட் அதிகாரியா? என்னை பொறுத்தவரை அரசியலுக்கு லாய்க்கு இல்லாதவர், மக்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாதவர். வெங்காய விலை கூடியுள்ளதே என்று கேட்டதற்கு நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில், நான் வெங்காயம் சாப்பிடுவதில்லை. இது ஒரு அரசியல்வாதியின் பதிலா? இந்த கேள்விக்கு அரசியல்வாதியாக இருந்தால் வெங்காய விலையை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று கூறுவார். இவர் ஒரு அதிகாரி. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல். சென்ற வருடம் டிசம்பர் 2023ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஏரல் பகுதியை சுற்றியுள்ள கிராமங்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டது. அப்போது மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்காக நிர்மலா வந்தார். பல மக்களின் குறையை கேட்டார். ஏரல் வியாபாரிகள் அதிகமான பேர் பாதிக்கப்பட்டு இருந்தனர். அதில் பலர் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று அமைச்சரிடம் கேட்டார்கள். அப்போது நிர்மலா கடைக்கு இன்சூரன்ஸ் செய்து இருக்கிறீர்களா என்று கேட்டார். சில வியாபாரிகள் இல்லை என்று கூறினர். அதற்கு பதில் மிக கேவலமாக இருந்தது. அப்படி என்ன சொன்னார்? அப்படி என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் அதிகமான பணம் வைத்திருப்பீர்கள், ஆகவே நீங்கள் இன்சூரன்ஸ் செய்யவில்லை என்று ஒரு கேவலமான பதிலை கூறினார். இதை கேட்ட வியாபாரிகள் நொந்து நூலாகி விட்டனர். இவரை யார் எங்கள் பகுதிக்கு அனுப்பியது? இவர் எங்கள் மக்களுக்கு என்ன உதவி செய்தார்? வேஸ்ட் நிர்மலா. இப்படிப்பட்ட சோகத்தில் இருக்கும் வியாபாரிகளிடம் மக்களிடம் அரசியல்வாதியாக இருந்தால் முடிந்த அளவுக்கு உதவி செய்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறியிருப்பார். செய்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஆறுதலான வார்த்தையாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நிர்மலாவால் பாஜகவுக்கும் எந்த நன்மையும் கிடையாது. அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள், மக்களோடு ஒன்றி வாழ்ந்த ஒரு அரசியல்வாதி அமைச்சர்களானால் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். இவரால் ஒரு நன்மை கிடையாது. மொத்தத்தில் நிர்மலா ஒரு வேஸ்ட். இவர் பட்ஜெட்டும் ஒரு வேஸ்ட்டு. அமெரிக்காவுக்கு நிதியமைச்சராக இருக்க வேண்டிய நிர்மலா இந்தியா போன்ற நாட்டுக்கு நிதியமைச்சரானது ஒரு வேஸ்ட் பேப்பர். மொத்தத்தில் நிர்மலா சீதாராமன் ஒரு ஆணவம் பிடித்த அதிகாரி. இது என்னுடைய அபிப்பிராயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.